தமிழக விவசாய நண்பர்கள் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்தோம்னா மேலிருப்பு கிராமத்துக்கு திரு சாந்தமூர்த்தி சாரோட ஃபார்முக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு மேலே தோட்டம். இது முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்தில் பல பயிர் சாகுபடி தோட்டம். வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கிராப் பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. இயற்கையிலே தென்னை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலா, மரவள்ளி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக வந்து பப்பாளி, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து முழுக்க முழுக்க இயற்கையிலே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மே பதினெட்டு வருகின்ற மே பதினெட்டு வந்து நம்ம உள்ளத்தனை இணைந்து நடத்தும் பண்ருட்டியும் பலாண்ட நிகழ்வுக்காக வந்து ஐயா சிறப்பு வந்து நம்ம கூப்பிட்டுருக்கோம். ஸோ அவங்களுடைய ஆலோசனை, ஏன்னா வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ரொம்ப வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறதால இந்த நாலேஜ் வந்து மற்ற வர விவசாயிகளுக்கும் வந்து வந்து நம்ம கடத்தணுன்ற நோக்கத்தை நம்ம ஐயாவை கூப்பிட்டுருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எத்தனை வருஷமாக நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோங்க ஐயா?
நாங்கள் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம்.
பண்ணுறேன். சரிங்க சரிங்க.
அதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எங்கள் பெரியவங்கெல்லாம்.
ம் ம்
அப்புறம் நாங்கள் இப்போ பொறுப்பு எடுத்ததுக்கப்புறம் இயற்கை விவசாயத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் நகர்ந்துட்டோம்.
ஓகேங்க.
அடுத்தது ஆள் பற்றாக்குறை, விளைச்சல் வந்து இல்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், மர விவசாயத்தை நோக்கி தள்ளப்பட்டோம்.
ம் ஓகே, நகர்ந்துட்டீங்க.
நகரலன்னு சொல்கிற கூட தள்ளப்பட்டோம் அப்படிதான் நாங்கள் சொல்லணும்.
ஓகே ஓகே, தள்ளப்பட்டோம். புரியுது புரியுது. சரிங்க.
ஸோ இப்போ மர விவசாயத்தை இப்போ நல்லா தான் இருக்குது எங்களுக்கு. மர விவசாயங்கள் வந்து எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்குது.
குறையும் இல்லை.
நாட்டு மரங்கள் என்கிட்ட ஒரு நானூற்றம்பது மரங்கள் காய்ச்சிட்டு இருக்கு.
பாரம்பரிய மரங்கள். ஓகே ஓகே.
பாரம்பரிய மரங்கள், நாட்டு ரகம் எல்லாமே அது காய்ச்சிட்டு இருக்கு.
சரிங்க சரிங்க ஐயா.
அதில் ஒரு முந்நூற்றம்பது பாலூர் ஒன்று அப்படின்ற ஒரு ஒட்டு ரகங்கள் வச்சு அதெல்லாம் கிட்டத்தட்ட மூணு வருஷம் நாலு வருஷம் இருக்குது.
ஓஹோ,
இப்போ இந்த வருஷம் ஈல்டு கொடுத்துட்ருக்கு எல்லாமே.
கொடுத்துருக்கு. ஓகே ஓகேங்க சார்.
அதை இல்லாத வந்து சித்து, சங்கரா, வியட்நாம், மலேசியன் ரகம் ஜே தேர்ட்டி த்ரீ இந்த ரகம்லாம் வந்து கொண்டு வந்து வச்சு எல்லா அனைத்து ரகமும் என்கிட்ட இருக்குது.
ஜே தேர்ட்டி த்ரீ. ம்
அதே மாதிரி வாழை வந்து ஐந்து ரகங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க. Okay okay.
செவ்வாழை பண்ணுறேன், ஏலக்கி பண்ணுறேன், கற்பூரவள்ளி பண்ணுறேன், அப்புறம் பூவன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பச்சை வாழைன்னு சொல்லுவாங்க, அதுவும் பண்ணுறோம்.
ம்
அதனால் எல்லா ரகமும் என்கிட்ட வாழைகள் இருக்குது. அப்புறம் தென்னை வந்து ஹைபிரிட் வந்து ஒரு போன வருடம் வந்து ஒரு இரநூறு கன்றுகள் மேலே வச்சுருக்கேன் நான்.
சரிங்க சரிங்க சார்.
ஆந்திராவிலேருந்து வந்த ஹைபிரிட் குட்டை ரக கன்றுகளாக வச்சுருக்கேன். ஏன்னா மரம் ஏறுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டுறாங்க.
சிரமங்க, ஆள்கள் க க பற்றாக்குறை.
அதனால இப்போ வந்து நாங்கள் குட்டை ரகத்தை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு இரநூறு கன்றுகள் வச்சுருக்கேன். இப்போ மதுரையில் டிஜே ரகம்னு சொல்லிட்டு அதுவும் குட்டை ரகம் தான்.
ஆமாம் ஆமாம்.
அதில் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கன்றுக்கு மேலே இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா டிஜே ரகம் வந்து உடனே கிடைக்காது, அது புக்கிங் பண்ணி தான் கொடுக்குறாங்க.
சரிங்க. ரொம்ப ரேர் அது. ஆமாம் ஆமாம்.
அதனால் அதுலேயும் நான் இப்போ புக் பண்ணியிருக்கேன்.
சரிங்க சார்.
இப்போ ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கருக்கு மேலே நாங்கள் இப்போ எங்களுடைய ஃபார்மை இது பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
எங்களுடைய கார்டன் வந்து கலியுக் கார்டன் சொல்லி ஒரு பேர் பண்ணி இயற்கை விவசாயத்தை நோக்கி போயிட்டுருக்கோம்.
ம் ம் சரிங்க சார்.
முடிஞ்ச வரைக்கும் பஞ்சகாவியா, மீன் அமிலம் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
மீன் அமிலம்.
இயற்கை ஒரு எருவுகள் தான் கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க சார்.
பண்ட முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு இது இயற்கை மண்ணை வந்து நம்ம வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இயற்கையாக வந்து பெஸ்டிசைடு எதுவும் போடாமல், பூச்சி மருந்துகளோ உரங்களோ எதுவும் க இது பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் இயற்கை விவசாயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சரிங்க சார்.
ஈல்டு கம்மி தான், பட் ஆனால் அதுக்கான நிலங்கள் வந்து அது பழகிடுச்சுன்னா நமக்கு ஈல்டு பழையபடி கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம் கண்டி கண்டிப்பாக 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 சார்.
அதை தான் நோக்கி போயிட்டுருக்கோம். அதனால சிறப்பாக இருக்குது. எல்லாரும் விவசாயம் பண்ணணும்.
கண்டிப்பாக சார்.
நாங்கள் வரும் சந்ததிகளும் விவசாயத்தை வந்து லாபகரமாக கொண்டு போகணுன்றது தான் எல்லாருடைய நோக்கமும்.
கொண்டு போகணும் கொண்டு போகணும். க கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இப்போ அதில் வந்து நாங்கள் வந்து மழை மேகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாய ஒருங்கிணைந்த குழு ஒன்று வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
எங்கள் கிராமத்தில், பக்கத்து கிராமத்தில் இருக்கிற ஒரு நூறு விவசாயிகளை ஒருங்கிணைச்சு மழை மேகம் அப்படின்னு சொல்லி உழவர் உற்பத்தியாளர் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார். சரிங்க சரிங்க சார். எஃப்ஓபி. ம். சரிங்க சார்.
அது சிறப்பாக பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் ஊர் பிரசிடென்ட்டு அவங்க தான் தலைமை தாங்குறாங்க.
ஓஹோ. சரிங்க சரிங்க சார்.
நான் வந்து அதில் ஒரு ஆக்டிவ் மெம்பராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
அதனால இயற்கை இயற்கையோட கிராமத்து வாழ்க்கை. அதனால எல்லாரும் கோவிட்டுக்கு அப்புறம் கிராமத்தை நோக்கி வராங்க, நகர்ந்தாங்க.
கண்டிப்பாக நோக்கி நகர்ந்தாங்க, இயற்கையை நோக்கி நகர்ந்தாங்க.
நாங்கள் கிராமத்திலே இருந்ததுனால அதை சிறப்பாக வந்துட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நல்லா தான் இருக்குங்க.
ஓகே சார். வருகின்ற மே பதினெட்டு அந்த பலா திருவிழா உங்களுடைய அந்த நாலேஜ் வந்து கண்டிப்பாக வருகின்ற விவசாயிகளுக்கு அதை வந்து நீங்கள் கடத்தணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கலந்துக்கிறேன்.
நமது மாவட்டம் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டம் தான் விவசாயிகளுக்குனுடைய நம்ம பலா சார்ந்த நுணுக்கங்கள், இதோட மார்க்கெட் எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக கடத்தணுங்க ஐயா.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆ ஆமாம் ஆமாம். இப்போ தமிழக விவசாயிகளுக்கு நான் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியும் இப்போ சொல்லிக்கிறேன். நமக்கு பண்ருட்டி பலா வந்து புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு.
பலாக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அதனால அதுக்கு உழைத்த எல்லா விவசாய பெருமக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் வல்லுநர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா பண்ருட்டி பலான்னு நம்ம பேரில் மட்டும் தான் சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம பேட்டன்ட்டும் கிடைச்சிச்சு நமக்கு.
வாங்கினதால உலகம் முழுக்க நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
உலகம் முழுக்க வந்து பண்ருட்டி பலா வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஸோ அதனால அதுக்கான ஒரு நன்றியையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க சார்.
இன்னும் பலா விவசாயிங்க விவசாயிங்க ஊக்குவிச்சு இன்னும் அதுக்குண்டான நல்லா பண்ணி வருங்காலங்களில் பலா பலா விவசாயம் வந்து நிறைந்த லாபம்,
கண்டிப்பாக சார்.
குறைந்த செலவு அப்படின்ற அதனால ஆள் பற்றாக்குறைகளை சமாளிக்கணும்னா மர விவசாயம் தான்.
செலவு மெனக்கெடுதல் குறைவு. கண்டிப்பாக சார்.
நான் வந்து மரப்பயிர்களும் வச்சிட்டு இருக்கேன். வரப்பு ஓரங்களில் வந்து மகோக்கனி, தேக்கு, சந்தனம், அந்த க அந்த மாதிரி கன்றுகளும் வச்சிட்டு இருக்கேன் நான்.
மரப்பயிர்கள். ம்.
எல்லா கன்றுகளும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கன்றுகள் வச்சு இது பண்ணிட்டு இருக்கேன், பராமரிச்சிட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
ஆனால் மரப்பயிர்களாக நோக்கி போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பதினஞ்சு ஏக்கர்லுமே எனக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் வச்சிருக்கேன் நான்.
பாசனம் வச்சுருங்க. அப்போ கண்டிப்பாக வந்து முக்கியமான ஒரு விஷயம் சார் நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நீர் வந்து நமக்கானது மட்டும் இல்லை, நம்ம வருங்கால சந்ததிக்கானது நம்ம கண்டிப்பாக விட்டுட்டு போகணும்.
நீர் மேலாண்மை. ஆமாம்
சொத்தை மட்டும் விட்டுட்டு போகிறத விட வளங்களை விட்டு போ, மண் வளமும் நீர் வளமும் விட்டால் தான் வந்து அவங்க வந்து அதை வந்து சஸ்டைன் பண்ண முடியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது நிறைய பேருக்கு தெரியுது.
நம்ம பிரிட்டோ சார்கிட்ட அவருடைய ஆலோசனை நிறையா நான் கேட்டு, தொலைபேசி மூலயமா அவர்கிட்ட நிறைய ஆலோசனை கேட்டு சொட்டு நீர் பாசனங்கள் என்னென்ன பண்ணுறது, எப்படி நீர் பாய்ச்சுது, எப்படி நீர் மேலாண்மை, அது மாதிரி பண்ணை குட்டை.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ம்.
இப்போ பண்ணை குட்டைக்காக நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகேங்க சார்.
பண்ணை குட்டை போடுறதுக்காக கவர்மெண்ட்டில் நிறையா சிறப்புக்கான திட்டங்கள் இருக்குது.
சரிங்க சார்.
அதனால் எல்லா திட்டங்களும் விவசாயிகள் பயன்பெற்று விவசாயம் சிறக்கணும்.
கண்டிப்பாக
இது மாதிரியான நிறையான இப்போ கூட்டங்கள் நடத்தி விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு உங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக கண்டிப்பாக. நன்றி நன்றி சார். நன்றி சார்.
அதனால் கண்டிப்பாக எல்லாரும் வாங்க.
கண்டிப்பாக சார். முக்கியமான நண்பர்கள் நம்ம என்ன சொல்லணும்னா, நம்ம பண்ருட்டியில் பல்வேறு வகையான சிறப்பு ரகங்கள், அதாவது வந்து பல பொக்கிஷங்களும் சொல்லாமல் பல்வேறு சிறப்பு இயல்புல கொண்ட பலாரங்கள் வந்து மறைஞ்சு கிடக்கு. முக்கியமாக நம்ம அதை வெளியே கொண்டு வந்து அந்த நிகழ்வு நடத்துகிறோம். இப்போ நம்ம பார்க்கறது கூட நம்ம சாந்தமுத்தையோட தோட்டத்தில் இருக்க சாக்லேட் வெரைட்டி. இதுக்கு என்ன பேர் சாக்லேட்னா அதோட சுவை ரொம்ப ரொம்ப தனித்துவமாக இருக்கும். ஒரு பலா சிறப்புனா சுவை மட்டும் நம்ம அடிப்படையாக சொல்ல முடியாது. இதோட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஷேப் சொல்லுவாங்க. ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ மீடியம் சைஸில் கிடைக்கும். அந்த மாதிரி இயர்லி சீசன் ரொம்ப முன்னாடியே உங்களுக்கு மார்ச்சுக்கு முன்னாடியே வந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். லாங் டேர்ம் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஜூன் வரைக்குமே அது வந்து அறுவடை கொடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறையா த- சிறப்பியல்பு இருக்குது. அது மாதிரி திம்மர் பாருங்க, நல்லா பெரிய சுற்றா, ரொம்ப பெருசாக கிளை பரப்பாமல் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இது மாதிரி பல்வேறு சிறப்பான மரங்கள், அஹ், மரங்களோட பலாப்பழங்கள் வந்து உங்களுக்கு கண்காட்சிப்படுத்துகிறோம். வருங்காலத்தோட கன்றுகளும் கிடைக்கும், உங்களுக்கு விதை கன்றுகளும் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் வருகின்ற மே பதினெட்டு நம்ம பண்ருட்டியில் இருக்கக்கூடிய ராஜகுரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அதாவது பண்ருட்டி டு கும்பகோணம் ஹைவேஸில் இருக்கிற ஸ்கூலுக்கு வாங்க. அஹ் நிகழ்வுல கலந்துக்கோங்க. அஹ் உங்களுடைய பங்களிப்பு பங்கெடுப்புங்க. நன்றி, வணக்கம்.